இன்றைய தேவ வார்த்தை தானியம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். ஆமேன். தேவன் எல்லா காலங்களையும் சமயங்களையும் தம் கருத்திலே வைத்திருக்கிறார். நம் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடந்தாலும் அதிகாரங்கள் மாறினாலும் அவர் எல்லாம் அவருடைய சித்தத்தின்படிதான் நடக்கும். தேவன் காலங்களையும் பருவங்களையும் மாற்றி ராஜாக்களை பதவியிலிருந்து நீக்கி புதியவர்களை நியமிப்பார். அவர் ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் வழங்குகிறவர். தேவன் உலக நிகழ்வுகளையும் காலத்தின் மாற்றங்களையும் கட்டுப்படுத்துகிறவர். அதிகாரங்களையும் சாம் ராஜ்யங்களையும் நிலைநிறுத்துவதும் அகற்றுவதும் கடவுளே. அவரிடமிருந்து ஞானமும் ஆழமான அறிவும் வருகின்றது. நாமும் கர்த்தருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையின் காலங்களையும் சமயங்களையும் மாற்றி சரியான நேரத்தில் சரியான தீர்ப்பை அவர் அளிப்பார். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தபடியால் நம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாள் எனக்கு ஆசீர்வாதம் தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாளையும் ஊழியர்களுக்கு ஜெபிக்கிறோம். ஊழியங்களை ஆசீர்வதிங்க. சபை கட்ட இடம் கேட்கிற ஊழியர்களுக்கு நல்ல சபை கட்ட இடம் கொடுங்க ஆண்டவரே. பண வசதி இல்லாத ஊழியர்களுக்கு பணத்தை சந்திங்க. நல்ல ஊழியர்களுக்கு நல்ல சுகத்தை தாங்கப்பா. அது இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீ ஆசீர்வதிங்க. தனித்தனியாக பேர் பேர் ஆசீர்வதிங்க. தேவைகள்லாம் சந்திங்க. இந்த குழுவில் நிலைத்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன். வியாபாரம் செய்வர்களுக்கு நல்ல வியாபாரத்தை தாருங்க. வேலையாளுக்கு நல்ல வேலையை கொடுங்க. படிக்கிற பிள்ளைக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா. திருமணம் ஆகாத பிள்ளைக்கு நல்ல திருமண வரங்களை தரும்படியாக ஜெபிக்கிறான் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து அவளுடைய எல்லையை பெரிதாக்கி தீங்கு அவளை துக்கப்படாதபடிக்கு விலக்கி காத்துக்கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.